அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்த்து தமிழில் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய வினா வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். மிக முக்கியமான பகுதிங்க, தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த வினா வகைகள். ஸோ இதை பற்றி நம்ம முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலை ம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம வினா வகையை தான் பார்க்க போகிறோம். அப்போ நமக்கு வந்து எப்படி கேள்வி வைப்பாங்க அப்படின்னா, முதல் எடுத்தோடனே வினா எத்தனை வகைப்படும், இதாங்க ஃபஸ்ட்டு கேள்வி. சரியாங்க? ஸோ அப்போ வினா வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நிறைய டைம் நம்ம கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அப்போ வினா இப்போ பாருங்களேன், வினாவில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அறிவினா, சரிங்களா? பாருங்கள், இங்கே நீங்கள் இந்த பாடல் வரியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும், சரிங்களாங்க? ஸோ இந்த வரியை கொடுத்துட்டு இது பின்வரும் எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்பாங்க உங்களுக்கு. அப்போ நான் உங்களுக்கு சொன்னேன், வினா அப்படின்றது ஆறு வகைப்படும் சொன்னேன். முதல் அந்த ஆறு வகை என்னன்னு சொல்லி சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இதை முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆறை வரிசையாக ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சார் வரிசையாக தான் ஞாபகம் வச்சுக்கிறணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. ஸோ வரிசையாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு அந்த கொஸ்டினை பார்த்தோன்னே இது வராது, இதுதான் ஆன்சர் அப்படின்றத நம்ம எளிமையாக, அதுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. டக்குன்னு நம்ம அடுத்த வினாவுக்கு போயிடலாம். அதுக்காக ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக தான் நான் சொன்னேன், சரியாங்க? அப்போ பாருங்கள், அறிவினா, அரியா வினா, ஐய வினா, சரியாங்க? இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவினா, அரியா வினா, ஐய வினா. அடுத்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கிறணும். குழல், கொடை, ஏவல், சரியாங்க? இப்போ பாருங்கள், அறிவினானா என்ன சார்? அறிவினானா எனக்கு அந்த கேள்விக்கு பதில் தெரியுங்க, சரியாங்க? ஸோ உங்களுக்கு அது தெரியுமான்னு நான் செக் பண்ணுறேன், சரிங்களா? அவ்வளோதான். அறிவினா அப்படின்னா எனக்கு அதுக்கான பதில் தெரியும், அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நான் செக் பண்ணுறது. இப்போ பாருங்கள், ஸோ அப்போ இதில் எடுத்துக்காட்டு தான் உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அப்போ இதுதாங்க அந்த இதுக்கான எடுத்துக்காட்டு. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்பது அப்படின்னு கேட்பாங்க, சரியாங்க? ஸோ நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். மாணவர் இருக்காங்க, அந்த மாணவர்கிட்ட போய் இந்த கவிதையோட பொருள் என்ன அப்படின்னு ஆசிரியர் கேட்டானா என்னங்க அர்த்தம்? ஆசிரியருக்கு அதுக்கான பதில் தெரியும், அப்போ மாணவர்களுக்கு தெரியுதா அப்படின்னு செக் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அப்போ இது வந்து அறிவினா. அப்போ ஆசிரியருக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரியுமா அப்படின்றத வந்து அவர் வந்து செக் பண்ணுறாரு. அப்போ இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது இவ்வளோ தான் வைப்பாங்க உங்களுக்கு கேள்வி. மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டல் எந்த வினா வகைக்குள் அடங்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அறிவினா. அப்போ அறிவினானா இங்கே என்ன சொல்லியிருக்காங்க? தான் விடை அறிந்திருந்தும் அந்த விடை பிறருக்கு தெரியுமா அப்படின்றத அறியும் பொருட்டு வினவுவது எதுன்னு கூட கேட்கலாம். சரியாங்க? ஸோ டெஃபனிஷையும் டெஃபனிஷனும் கேட்கலாம். இல்லைன்னா வந்து என்ன கேட்கலாம், அவங்க அதுக்கான எடுத்துக்காட்டையும் அவங்க கேட்கலாம். அடுத்தது பாருங்க, அறியா வினா. அப்போ அறியாது அப்படின்னா எனக்கு தெரியாது. சரியாங்க? எனக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அறியா வினா. அறியா வினானா என்னன்னு பாருங்க, தான் அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. புரியுதாங்க உங்களுக்கு? அப்போ அறிவினானா எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. இப்போ அறியா வினானா எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அப்போ இங்கே என்ன வரும்? அப்படியே நான் முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிளை அப்படியே மாற்றி போடுங்க. அப்படியே பாருங்க, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். புரியுதாங்க உங்களுக்கு? ஆசிரியர்கிட்ட போய் இப்போ நான் இந்த கவிதையோட பொருள் என்ன சார், இந்த பாடல் வரிகளோட மீனிங் என்ன சார்னு நான் போய் கேட்டேன் அப்படின்னா நான் அறியா வினா. சரியாங்க? ஏன்னா ஆசிரியருக்கு தெரியும், எனக்கு தெரியாது. அப்போ மாணவர்கள்கிட்ட ஆசிரியர் போய் கேட்டால் அது அறிவினா, ஆசிரியர்கிட்ட மாணவர்கள் போய் கேட்டால் அது அறியாவினா. அடுத்தது பாருங்க, ஐய வினா. ஐயம், ஐயம்னா பயம். அப்போ எனக்கு வந்து அதுக்கு வந்து என்னதுங்க, ஒரு முரண்பாடாகவே இருக்கும். அப்போ பாருங்க, ஐயம் நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கக்கூடியது தான் ஐய வினா. ஐய வினானா பாருங்க என்ன சொல்கிறாங்க, இந்த செயலை செஞ்சது மங்கையா மணிமேகலையா? இப்போ நம்ம கிளாஸ்குள்ளே போனோடனே சொல்லுவோம், ஏய் இப்போ எவன்டா கட்டினாரு, நீயாடா ராமாடா சோமாடா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சொல்லுவோமாங்க. அப்போ நீயா நீயா அப்படின்னா என்னதுங்க, அந்த ரெண்டு பேரில் யாருன்னு எனக்கு தெரியலை, ஆனால் அந்த ரெண்டு பேரில் எவனோ ஒருத்தன் தான் அந்த வேலையை செஞ்சவன். ஸோ அதனால் நம்ம நம்மளுடைய ஐயத்தை நீங்கி தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படக்கூடியது தான் ஐய வினா. சரியாங்க? அடுத்தது பாருங்கள், அடுத்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கிறணும். கொழல் வினா. கொழல் அப்படின்னா நான் வாங்க போகிறேன்னு அர்த்தம். சரியாங்க? அப்போ நான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு வினவுவது தான் கொழல் வினா. அப்போ கொழல் வினானா என்னது, ஜெயகாந்தன் சிறுகதை புத்தகம் இருக்கிறதா அப்படின்னு போய் நூலகத்துக்கு போய் நான் கேட்டேன் அப்படின்னா அப்போ என்னங்க அர்த்தம், நூலகத்துக்கு நான் போகிறேன், இப்போ லைப்ரரிக்கு போய் நான் கேட்குறேன், ஜெயகாந்தனுடைய சிறுகதை புத்தகம் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்டால் என்னங்க அர்த்தம், அவர் இருக்குன்னு சொன்னார்னா அந்த புத்தகத்தை எனக்கு கொடுங்க, நான் படிச்சுட்டு கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக தானங்க நம்ம அப்படி கேட்போம். அப்போ அது கொழல் வினா. அடுத்தது கொடை வினானா என்னன்னு பாருங்க. கொடைனா என்னதுங்க, என்கிட்ட இருக்கு, நான் உங்ககிட்ட கேட்குறேன். சரியாங்க? பாருங்க, பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினவுவது தான் கொடை வினா. அப்போ எடுத்துக்காட்டு பாருங்களேன், என்ன என்கிட்ட பாரதிதாசனுடைய கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன. சரியாங்க? அப்போ அதாவது நான் ரெண்டு புத்தகம் வச்சுருக்கேன், நீங்கள் பாரதிதாசனுடைய கவிதை புத்தகம் இருக்கிறதா உங்ககிட்ட அப்படின்னு நான் கேட்குறேன். அப்போ என்ன அர்த்தம், இப்போ ஒன்றும் இல்லைங்க, என்கிட்ட இரண்டு பெண் இருக்குது. அப்போ உங்ககிட்ட வந்து பேனா இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா என்ன அர்த்தம்? எனக்கு ஒன்று போதும், இன்னொன்று எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன், நீங்கள் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்ன பண்ணுறேன், அதாவது உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் என்னோட இன்னொரு பேனாவாக கொடுக்குறேன் அப்படின்னு அர்த்தம். அதான் கொடை வினா. அடுத்தது பாருங்கள், ஏவல் வினா. ஏவுறதுன்னா என்னதுங்க? ஏதாவது ஒரு செயலை நீ செய்ய அப்படின்னு ஏவுறது. அப்போ ஒரு செயலை செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுவது தான் ஏவல் வினா. அப்போ வீட்டில் தக்காளி பழம் இல்லை, நீ கடைக்கு போகிறியா அப்படின்னு, அதாவது கடைக்கு போறியா அப்படின்னு அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து ஏவல் வினா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? ஸோ ரொம்ப எளிமையான பகுதிங்க. ஸோ வினாவை பொறுத்த வரைக்கும் ஆறு வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. மொத்தம் ஆறு இருக்குது. ஸோ இதை தான் நன்னூல் நூல் குறிப்பிடுது. எப்படி சொல்லுதுன்னு பாருங்கள். அறிவு, அறியாமை, ஐயுறல், கொழல், கொடை, ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, மொத்தம் ஆறு வகையான வினாவை பற்றி நன்னூல் குறிப்பிடுது. சரியாங்க? தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறக்காமல் எல்லா வீடியோக்களையும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய வெற்றிக்கு என்றும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.